ஓய் மாமா, நார்மலாக எல்லார் வீட்லேயும் சரி, அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்குமே வீட்டுங்கள்லேயும் சரி, படத்தில் கூட சரி, என்ன பண்ணுவாங்க, வீட்டில் சமையல் பண்ணி எல்லாரும் சாப்பிட்ட பிறகு அதுக்கப்புறமா மிச்சம் ஏதாவது மீதி இருந்தால், எல்லாரும் வயிறார சாப்பிட்ட பிறகு மிச்சம் ஏதாவது மீதி இருந்துச்சுன்னா அந்த வீட்டு குடும்ப தலைவி சாப்பிடுவாங்க. இதுதான் வந்து வழக்கம். நான் பார்த்த வரைக்கும், சின்ன வயசுலேருந்து பார்த்து வளர்ந்த வரைக்கும் கூட அப்படி தான். எல்லாருக்கும் வந்து பரிமாறிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அம்மா வந்து சாப்பிடுவாங்க. ஆனால் உன்னை என்னையும் எடுத்துக்கோங்க, எப்பவுமே சரி, நான் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு முடித்து எனக்கு போதும் அப்படின்ற வார்த்தையை நான் என் வாயிலேருந்து சொல்லி அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் எனக்கு சாப்பாடு ஊட்டி அப்புறமா தான் என்னால் முடியாத பட்சத்தில் எந்திரிச்சு ஓடின பிறகு தான் நீ என்ன பண்ணுவ, சாப்பிடுவியே. ஒருவேளை நீ வா எப்படி சொல்கிறது, இருக்க சாதம் நானே சாப்பிட்டேன் அப்படி அப்படின்னாக்கா நீ அமைதியாக நீ போதும்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு வாய் மட்டும் அவ்வளோதான், ஓகே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிடுற. அது எப்படி அந்த மாதிரி இருக்க? ம், எல்லா வீட்லேயும் பொம்பளைங்க தான் அந்த மாதிரி இருப்பாங்க. ஆனால் பார்த்தா இங்கே ரொம்ப வித்தியாசம். நீ அந்த மாதிரி தான் இருக்க. எனக்கு சாப்பாடு ஊட்டி முடித்து நான் ரொம்ப வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு முடித்து அதுக்கப்புறமா தான் இருக்க மிச்சம் மீதியை நீ சாப்பிட்றியே. அவ்வளோ பாசமா என் மேலே. அது ஓகே தான், பட் ஆனால் அவ்வளோ சாப்பாடு நீ நிறைய ஊட்டி ஊட்டி ஊட்டியே நான் பாட்டுன்னு பாரு வெயிட் போட்டுகிட்டே போகிறேன். அது ஒன்றே ஒன்று தான் மிஸ்டேக். ஆனால் இருந்தாலும் உனக்கு நல்லா தெரியுது கரெக்டாக. இல்லைனாக்கா நான் கம்மியாக சாப்பிட்டேன், இந்த அளவு தான் நான் சாப்பிடுவேன், அதை விட கம்மியாக நான் சாப்பிட்டேனாக்கா நடு ராத்திரிலாம் எனக்கு பசிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ம், என்னை அந்த அளவுக்கு அக்யூரேட்டாக புரிஞ்சு வச்சுருக்க. இன்னொன்று என்னன்னாக்கா, நீ காட்டுற அன்பு அவ்வளோ தூரம் இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் நிறைய தடவை இதை வாட்ச் பண்ணியிருக்கேன் உங்ககிட்ட. இருக்க சாப்பாடு வந்து நானே வந்து பசி எடுத்தாலும் நான் நிறைய சாப்பிட்டாலும் நீ மீதி வந்து சாப்பிடாம அந்த கொஞ்சம் ஒரு ரெண்டு வாய் மட்டும் சாப்பிட்டு படுத்துக்கிறத நானே பார்த்துருக்கேன். அதை நான் வேண்டான்னு சொல்லிட்டு சொன்னாலும் நீ விட மாட்டேங்கிற, ஃபுல்லாக வந்து சாப்பாடு எனக்கு ஊட்டிடுற. உண்மையாகவே நீ கிரேட் தான்.